இந்த நாம் தமிழர் கட்சியில ஒரு நாயி, ஒரு புறம்போக்கு நாயி பேசியிருக்குது. அது திமுகவை பேசிச்சு, தலைவர் ஸ்டாலினுக்கு இது பண்ணிச்சு, அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. அது அரசியல் கட்சியில ஒருத்தனை பார்த்து ஒருத்தன் கேட்கிற கேள்விதான் இருந்துட்டு போட்டோம். ஆனா பேடு வந்து ஒரு பெண்களுக்கு அது கனிமொழிக்கு கொடுப்பாங்களா? ஏன்டா டேய் புறம்போக்கு பண்ணாட புறம்போக்கு நாயே, பேடுங்கிறது சாதாரணமான விஷயம்தான். 10 மாசம் 9 மாசம் அடக்கி வச்ச தீட்டு தான் நாயே நீயே, அது மறந்துட்டு பேசுற புறம்போக்கு நாயே. பேடு யூஸ் பண்றது ஒண்ணும் அவ்வளவு கேவலமான விஷயம் இல்ல. பேடை இஷ்யூ பண்றத மேடையில கொடுக்க கூடாதுன்னு யாருடா சொல்லி தந்தது உங்களுக்கு? முட்டா நாயே, புறம்போக்கு நாயே. அந்த நாய்க்கு இது போய் சேரணும். எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. ஏண்டா தத்தி முண்டம், அரசியல்னா என்னன்னு தெரியுமா நாயே உனக்கு? மேடை அரசியல்னா என்னன்னு தெரியுமா நாயே உனக்கு? மேடையில அதிகாரம்னா எப்படி வெளிப்படணும்னு தெரியுமா நாயே உனக்கு? இந்த பேடை வச்சு நீ அரசியல் பேசுற வெக்கம் இல்லாம. அத வந்து பெண்களுக்கான நலனா திராவிட ஆட்சி கொண்டு வந்துச்சு, பெண்களுக்கான நலனா அதை அறிவிச்சுது. ஆனா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அத வச்சு எச்ச பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்க புறம்போக்கு நாயே. ஏன்டா அவங்க வீட்டு பொம்பளைங்களை எல்லாம் இழுக்கிற? அவங்க வீட்டு பொம்பளைங்க அரசியல் பண்றாங்கல்லடா, அவங்கள மாதிரி ஒருத்தன் வந்து பேசி அரசியல் படிச்சுட்டு அரசியல் பேச சொல்றா. உன் மேடையில 117 பேர் உட்கார்ந்துருக்காங்களாடா நாயே. 117 பேர்ட்ட முதல்ல நாம் தமிழர் கட்சியோட நிறுவனர் யாருன்னு சொல்லி குடுறா புறம்போக்கு பண்ணாட. யாருடா என்னடா நினைச்சிட்டு இருக்க? திராவிடம் என்னத்த கிழிச்சதுன்னு பேசுற? நான் பேசுறேன்டா இன்னைக்கு, நான் பேசுறேன்ல, இது திராவிடம், இது திராவிடம். நான் இன்னைக்கு பொதுவெளியில உன்னை பேச வச்சேன் பாத்தியா, இது திராவிடம்டா. நீ திராவிடத்தை என்னடா கிழிச்சிட முடியும்? பெண்களுக்கான நலனை அறிவித்திருக்கிறது திமுக தேர்தல் அறிக்கை. உனக்கு தேர்தல் அறிக்கைய விமர்சனம் பண்றதுக்கு உனக்கு மரியாதை இருக்கு. ஆனா அடுத்த வீட்டு பெண்களை நீ தொடும்போது அதை அரசியல் சார்ந்து எந்த பெண்ணை நீ பேசுனாலும் நான் செருப்பால் அடிப்பேன். நாம் தமிழர் கட்சிக்கு எச்சரிக்கையா சொல்றேன், எவனா இருந்தாலும் சரி, நான் எந்த கட்சியை சாராதவளாவும் உன்னை அடிப்பேன் நாயே. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன பேடுனா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சோ? சானிட்டரி நாப்கின்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சோ? ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்ரெண்டாச்சா நாயே, உனக்கு தெரியாது? என் புறம்போக்கே, உன் பொண்டாட்டி குடுக்கல, உன் பொண்டாட்டி யூஸ் பண்ணல, உன் பொண்டாட்டி யூஸ் பண்ணாம இழுட்டாளா வெண்ண புறம்போக்கு. எல்லாருக்கும் வருண்டா, இயற்கை இது நமக்கு தந்ததுடா. அதோட இதுதான்டா நீ பிம்பவன் நாயே பிண்டமே. உன்னை கண்டுக்காம விட்டுருந்தா இன்னைக்கு எல்லாம் நாசமா போயிருக்கும், நல்லா இருந்திருக்கும். இன்னொரு நாய் உங்களுக்கு இப்படி தப்பு தப்பா அரசியல் கத்து கொடுக்குறான் பாத்தியா, அவங்க அம்மா பண்ணின தப்பு, நீங்க எல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. பேரு திலீபன், உனக்கு பேரு திலீபன், தியாக சுடரடா அவரு. பேர சொல்றதுக்கு உனக்கு துப்பு இருக்கடா நாயே, புறம்போக்கு நாயே. யாரோட பேரு? தலைவரோட அரசியல்ல பெண்கள் எப்படி மதிக்கப்பட்டாங்கன்னு போய் கேள்றா புறம்போக்கே, புறம்போக்கே. என் தலைவன் பிரபாகரனை நீ கேலி.